கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் மிகவும் தீவிரமாகவே காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பலரும் வந்து கேட்டிருந்தீங்க, மறுபடியும் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு வந்து இந்த டிசம்பர் இறுதியில் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். இன்னும் எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை பெய்யாமல் இருக்கோ எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். அதே போல் ஜனவரி முதல் வாரத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஜனவரி மாதங்கள் ஆரம்பத்திலேயே நமக்கு கனமழை தீவிரமடைந்து பிறகு ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து பதினோராம் தேதிக்குள்ளாக இந்த மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், நேற்றைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நாலுமுக்கு பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், காக்காட்சியில் நமக்கு ஒரு மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவுகளும், ராமநாதபுரம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாயிருக்கு. இதில் ராமநாதபுரத்தில் தங்கச்சி மடம் மற்றும் பாம்பன் பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு நம்ம பார்த்துருக்கிறோம். படிப்படியாக தமிழ்நாட்டில் அந்த மழை அளவு அப்படிங்கிறது அதிகமாக தொடங்கியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் மீண்டும் மழை வர ஆரம்பித்திருக்கு. இது வந்து ஆரம்பம்தான். மறுபடியும் நமக்கு மழை பொழிவுங்கிறது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடங்க போது எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் இறுதியில் உங்களுக்கு மழை தொடங்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே நமக்கு மழை வர ஆரம்பித்திருக்கு. இன்று, நாளை, நாளை மறுநாள் இன்னும் டெல்டா மாவட்டத்தில் மேலும் த மழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் நாளை, நாளை மறுநாளும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடைய தொடங்கி ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிகளுக்குள்ளாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் உங்களுக்கு வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு வந்து முன்கூட்டியே உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் கொடுக்கறது அப்படின்னா, நீங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும், உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் நமக்கு மழை பொழிவை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதில் குறிப்பாக அந்த டெல்டா மாவட்டத்தில் அடுத்த டார்கெட் அப்படின்ற சொல்கிறது போல் அடுத்த மழை பொழிவு டெல்டா மாவட்டத்திற்கு தான் அதிக மழை கிடைக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னையில் ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த இடைப்பட்ட பகுதிகள் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் தான் சரியாக எங்களுக்கு வந்து மழையே கிடைக்கல, தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது, விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி கமெண்ட் வந்துகிட்டு இருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் உங்களுக்கு தான் அடுத்த எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்குள்ளாக இந்த மழை பொழிவுங்கிறது பல இடங்களில் நமக்கு வந்து ஏரிகள், குளங்கள் நிரம்பி வழிய போகுது. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் அனைத்து ஏரிகள், குளங்கள் என நிரம்பி வழியும். அதை தொடர்ந்து மழை பொழிவுகளும் மிக கனமழை முதல் அதி கனமழை காத்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு இந்த ஜனவரி மாதங்கள் தொடங்கியதிலிருந்தே பரவலாக உங்களுக்கு மழை தீவிரமடைந்து ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிகளுக்குள்ளாக இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அதற்கு ஆரம்பமாக இப்போதே உங்களுக்கு மிதமான மழை பெய்ய தொடங்கிரும். அதாவது இன்று முதலாகவே உங்களுக்கு பரவலாக மழை பெய்ய தொடங்கிறோம். நேற்றைக்கு நம்ம பார்த்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நகர பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. நாகை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை மேலும் தீவிரமடையும். இதெல்லாமே ஒரு மிதமான மழை, லேசான மழை தான். ஆனால் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ரொம்ப கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கைங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏதோ மழை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ மழை பெய்ததுன்னு சொல்கிறது கிடையாது. நாளைக்கு மழை வரப்போ இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக உங்களுக்கு எந்த செய்தியும் வந்து கொடுக்கறது கிடையாது. மழை வரப்போகுதுன்னா முன்கூட்டியே உங்களுக்கு தகவல், எந்த மாவட்டங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தகவல் வந்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இல்லைன்னா மழையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. புதிதாக நிறைய பேர் பார்க்குறீங்க, புதிதாக நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எந்தெந்த தேதிகளில் எந்த மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்க போகுதுங்கிற தகவலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் மிக தீவிர மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், கன்னியாகுமரியிலும் மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். இடைவெளி விட்டு இந்த கடலூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் கடும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். வரக்கூடிய நாட்களில் ஜனவரி முதல் வாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க. ப்ரோ, இந்த சென்னை பக்கம்லாம் மழை வருமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு மழை பொழிவு ஜனவரி முதல் வாரத்தில் தான் நமக்கு வந்து கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த பரவலாக அந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் இருக்கும். வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது வரும் நாட்களில் லேசான மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு கனமழை வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். இப்போதைக்கு நம்ம கனமழையினுடைய தீவிரம் அப்படின்னு பார்த்தோன்னா கடலூரில் தொடங்கி குறிப்பாக திருநெல்வேலி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தான் இந்த மழையினுடைய தீவிரம் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்தியிருக்கீங்க. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவான மழை அப்படின்னா அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் தான். திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் மிக குறைவான மழை பொழிவு வடகிழக்கு பருவமழையில் பதிவாகியிருக்கு. உங்களுக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடுமையான பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்குமே தவிர மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்காது.
அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழை மட்டும் ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை வரும்போது கண்டிப்பாக அறிவிக்கிறோம். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க மாவட்டத்துல எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். தற்போதைக்கு நமக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை தமிழ்நாட்டுல கண்டிப்பா இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. புயல் சின்னங்கள் ஏதாவது உருவாகுமா வங்கக்கடல் பகுதிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி புயல்களுக்கான வாய்ப்புகளை விட மழை பொழிவுங்கிறது மிக கடுமையாக வர வரப்போகிறது. குறிப்பாக அந்த டெல்டா மாவட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஜனவரி முதல் வாரத்தில் வரக்கூடிய மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழை ரெட் அலர்ட் கொடுக்கப்படணும். ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவுகளும் மிக தீவிரமாக தமிழ்நாட்டில் பதிவாக போகிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப அதிகமாக கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக பெய்ய தொடங்கும். சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். முக்கியமாக கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதுதான் ஏற்கனவே சொன்னது போல கடலூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அந்த மிக கனமழை, அதி கனமழையினுடைய தீவிரம் ஜனவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஜனவரி மூன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் மிதமான மழையும், சில இடங்களில் கனமழையும், ஒரு சில பகுதிகளில் லேசான மழையுமாகவே இருக்கும். அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களில் பரவலாக மழை தீவிரம் அடைய தொடங்கி அதுக்கப்புறம் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் கடுமையாக பாதிக்கப்படக்கூடியது டெல்டா மாவட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம மீண்டுமாக நம்ம சொல்கிறோம். எதற்காகனா வரக்கூடிய ஆபத்துகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெற்று கொள்ளாதீங்க, அவங்களும் பயன்பெற்று கொள்ளட்டும். ஏன்னா மழை பொழிவுகள் பற்றி நம்ம தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு இந்த மழை பொழிவுகள் எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை வருமா, அதி கனமழை வருமான்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து லைவ் செக்ஷனில் நீங்கள் வரலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டு வரீங்க. மழை பொழிவு இது வரைக்கும் எங்களுக்கு பெரிதாக எங்களுக்கு தீவிரம் ஆகலை, எங்களுக்கு வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது, பகலில் வெயில் வருகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. ஆனால் குறிப்பாக உங்களுக்கு அந்த மழையினுடைய தேதிகள் அதுக்காக தான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். வானிலை அறிக்கையை நீங்கள் தயவு செய்து கடைசி வரைக்கும் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் எந்த காலகட்டங்களில் மழையினுடைய தீவிரங்கள் மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் வரக்கூடிய புத்தாண்டு முடிந்த பிறகு உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது கனமழை, மிக கனமழை எல்லாமே வர தொடங்கிரும். ஜனவரி மாதங்கள் தானேன்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஜனவரி மாதத்திலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து நவம்பர் டிசம்பர் மட்டும்தான் மழை வரும், ஜனவரியில் மழை வராதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஜனவரியில தாங்க அதிக மழை வரப்போகுது. இந்த நவம்பர் டிசம்பரில் பெய்தது போலவே ஜனவரி மாதத்திலும் தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். அதனால் வடகிழக்கு பருவமழை இன்னும் உங்களுக்கு முடியலை. எப்போ உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை முடிவடைகிறதுன்னு சொல்லி உங்களுக்கு தகவல் சொல்கிறோமோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எச்சரிக்கை இல்லாமல் இருக்கலாம். அது வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கை தேவை. உங்களுக்கு மழை வர்றதுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.